வணக்கம். நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்லேருந்து இந்த ஒரு கொஸ்டின் டவுட் கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி இந்த மாதிரி மாடல் நம்ம நிறையா டைம் கிளாஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இருந்தாலும் இந்த கொஸ்டின் நல்லா கவனிங்க. கீழே கொடுக்கப்பட்ட விவரங்களுக்கு கூட்டு வட்டி காண்க. அசல் ரூபாய் பன்னிரெண்டாயிரம், ஆண்டு வட்டி வீதம் எட்டு சதவீதம், என் ஈக்குவல் டு ரெண்டு ஒன்று பை நான்கு ஆண்டுகள், ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுகிறது. ஆக்சுவலாக இங்கே என்ன கா கூட்டு வட்டி கண்டுபிடிக்கணும். அதில் என்ன கண்டிஷன், ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுது. ஸோ இது கண்டிஷன். ஆனால் காலம் பாருங்கள், காலம் பார்த்தீங்கன்னா கலப்பு பின்னத்தில் இருக்கும். ஸோ இதுதான் அவங்களுக்கு மிகப்பெரிய டவுட்டாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு இந்த கலப்பு பின்னத்தை எடுத்துக்கோங்க. கலப்பு பின்னத்துலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்குவோம், ரெண்டு வருஷம் அதுக்கப்புறம் ஒரு கால் வருடம், இதானே. இப்போது இதை நீங்கள் முழு வருஷம் ரெண்டு வருஷம் தானே. ஸோ முழு வருஷத்துக்கு அதே அவங்க ஆண்டுக்கு எட்டு சதவீதம் கொடுத்தாங்கல்ல, அதவே யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ முழு வருஷம் ரெண்டு வருஷம், அதுக்கான வட்டி வீதம் என்னன்னு கேட்டிங்கன்னா எட்டு பர்சன்டேஜ். ஓகேங்களா? அதுக்கடுத்தது கால் வருஷத்துக்கான வட்டி எவ்வளோ, வட்டி சதவீதம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஜஸ்ட்டு இந்த ஒன் பை ஃபோரோட நீங்கள் அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை மல்டிபிள் பண்ணிங்கன்னா என்ன கிடைக்கும், ஒரு நாள் நாலு இரு நாங்க எட்டு. அப்போ கால் வருஷத்துக்கு ஆன வட்டி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பர்சன்டேஜ் தான். ஸோ இதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்க வேண்டிய பாயிண்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு புரியுதா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி நம்மளோட கிளாஸில் முழு வருஷம் இந்த ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ இந்த மாதிரிலாம் கொடுத்தாங்கன்னா எப்படி நம்ம டைரெக்டாக கூட்டு வட்டி கண்டுபிடிக்கிறதுன்னு நம்ம பார்த்துருக்கோம். என்ன பண்ணுவோம், அவங்க கொடுத்துருக்க அசல் நோட் பண்ணுவோம். அடுத்து இங்கே ரெண்டு வருஷம், அடுத்து ரெண்டு வருஷத்துக்கான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்ன, எட்டு தானே. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ரெண்டு வருஷத்துக்கான கூட்டு வட்டி என்னன்னு கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ ரெண்டு காலம்னா மனம் மைண்டில் வைக்க வேண்டிய நம்பர் என்ன, ரெண்டு ஒன்று. இதை நான் சொல்லியிருக்கேன்ல, ரெண்டு வருஷம்னா ரெண்டு ஒன்று, மூணு வருஷம்னா மூணு மூணு ஒன்று, இதை சொல்லியிருக்கேன் நான். ஓகேவா? இப்போது இந்த பன்னிரெண்டாயிரத்தில் ஒரு பர்சன்டேஜ் என்னன்னு கண்டுபிடிச்சி அதை எட்டால் மல்டிப்ளை பண்ணால் எட்டு பர்சன்ட். இதை நான் அதாவது கூட்டு வட்டி தனி வட்டி இதெல்லாம் வந்து பர்சன்டேஜ் நீங்கள் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லியிருக்கேன். பன்னிரெண்டாயிரத்தில் ஒரு பர்சன்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா நூற்றி இருபது தான். ஜஸ்ட்டு லாஸ்ட்டில் இருக்க ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணால் ஒரு பர்சன்டேஜ். இன்ட்டு எட்டுன்னு பார்த்தீங்கன்னா எட்டு பர்சன்டேஜ். அப்போ பாருங்கள், ஜீரோ எட்டு ரெண்டா பதினாறுக்கு ஆறு பேலன்ஸ் ஒன்று, ஒரு எட்டு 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 ஒன்று ஒன்பது, தொள்ளாயிரத்தி அறுபது தான் அந்த எட்டு பர்சன்டேஜ். இப்போ இன்ட்டு ரெண்டுன்னு பார்த்தோம்னா ஜீரோ ஆறு ரெண்டா பன்னெண்டுக்கு ரெண்டு பேலன்ஸ் ஒன்று, ஒம்பது ரெண்டா பாயிண்ட் ஒன்று பத்தொம்போது. ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. அடுத்து இந்த தொள்ளாயிரத்தி அறுபதில் எட்டு பர்சன்டேஜ் பார்க்கணும். ஃபஸ்ட்டு தொள்ளாயிரத்தி அறுபதில் ஒரு பர்சன்டேஜ் என்ன, ரெண்டு டிஜிட் முன்னாடி புள்ளி வைக்கணும். அப்போ ஒன்பது புள்ளி ஆறு ஜீரோ தான் ஒரு பர்சன்டேஜ். இன்ட்டு எட்டுன்னு பண்ணோம்னா எட்டு பர்சன்டேஜ் கிடச்சிரும். பாருங்கள், ஜீரோ ஆ- ஆறெட்டா நாற்பத்தெட்டுக்கு எட்டு பேலன்ஸ் நாலு, ஒம்பது எட்டா எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு நாலும் எழுபத்தி ஆறு. இப்போ எத்தனை டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும்? ரெண்டு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ எழுபத்தாறு புள்ளி எட்டு ஜீரோ இன்ட்டு ஒன்றுன்னு பார்த்தோம்னா அதே நம்பர் தானே. அப்போ எழுபத்தி ஆறு புள்ளி எட்டு ஜீரோ. ஸோ இதை ஆட் பண்ணோம்னா இப்போ எட்டு ஜீரோ ஆறு ஒன்பது ஒன்பது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு புள்ளி ஆறு புள்ளி எட்டு ஜீரோங்கிறது ரெண்டு வருஷத்துக்கு கிடச்சிருக்கக்கூடிய கூட்டு வட்டி. ரெண்டு வருஷத்துக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு புள்ளி எட்டு ஜீரோ. இப்போ நம்ம கால் வருஷத்துக்கு வட்டி கண்டுபிடிக்கணும்ல, ஓகேவா? அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்ன? ரெண்டே ரெண்டு பர்சன்டேஜ் தான் கண்டுபிடிக்கணும். ஆனால் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கால் வருஷத்துக்கான வட்டி கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அசல் வேல்யூவையும் இந்த ரெண்டு வருஷத்துக்கு கிடச்சிருக்க வேல்யூவையும் ஆட் பண்ணிக்கணும். பாருங்கள், பன்னிரெண்டாயிரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு புள்ளி எட்டு ஜீரோவை ஆட் பண்ணோம்னா பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு புள்ளி எட்டு ஜீரோ. இதுதான் மொத்த தொகை. ஓகே, ஸோ இதில் தான் நம்ம என்ன பண்ணணும்னா ரெண்டு பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும். அந்த கால் வருஷத்துக்கான பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும். இப்போ இப்போ பாருங்கள், இந்த நம்பரில் அதாவது பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு புள்ளி எட்டு ஜீரோவில் ஒரு பர்சன்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் நீங்கள் ரெண்டு டிஜிட் தள்ளி புள்ளி வச்சிங்கனாவே இதுதான் ஒரு பர்சன்டேஜ். அதாவது ஒன்று மூணு ஒன்பது புள்ளி ஒன்பது ஆறு எட்டு ஜீரோ இதுதான் இதற்கான ஒரு பர்சன்டேஜ். ஸோ இன்ட்டு ரெண்டுன்னு பண்ணிங்கன்னா ரெண்டு பர்சன்டேஜ் கிடச்சிரும். பாருங்க, ரெண்டால் மல்டி பண்ணுங்கள், ஜீரோ எட்டு ரெண்டா பதினாறுக்கு ஆறு பேலன்ஸ் ஒன்று. ப அடுத்தது எட்டு ரெண்டா சாரி ஆறு ரெண்டா பன்னெண்டு ஒன்று, பதிமூணுக்கு மூணு பேலன்ஸ் ஒன்று. அடுத்து ஒம்பது ரெண்டா பதினெட்டு ஒன்று, பத்தொம்போதுக்கு ஒம்பது பேலன்ஸ் ஒன்று. மறுபடியும் ஒம்பது ரெண்டா பதினெட்டு ஒன்று பத்தொம்போது, பத்தொம்போதுக்கு ஒம்பது பேலன்ஸ் ஒன்று. அடுத்து இரு மூணு ஆறு ஒன்று ஏழு ஓ ரெண்டு ரெண்டு. ஓகேவா? எத்தனை டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும்? நாலு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ நாலு டிஜிட் தள்ளி புள்ளி வச்சோம்னா இரநூத்தி எழுபத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது மூணு ஆறு ஜீரோ இதுதான் அந்த கால் வருஷத்துக்கு கிடைச்ச வட்டி, அதாவது ரெண்டு பர்சன்டேஜ். இதுதான் புரிஞ்சுங்களா? ஸோ அப்போ அழகாக அந்த முழு வருஷம், அதாவது கலப்பு பின்னத்தில் மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனில் கொடுத்தாங்கன்னா நம்ம முழு வருஷத்துக்கான வட்டியை கண்டுபிடிச்சிட்டு அடுத்து மொத்த தொகையில் ஆட் பண்ண பின்னாடி அந்த மீதி இருக்க அந்த கால் வருஷமோ அரை வருஷமோ முக்கால் வருஷமோ இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா அதை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ அவங்க என்ன கேட்ட கூட்டு வட்டி தானே கேட்டிருக்காங்க. இதை ரெண்டையும் ஆட் பண்ணிட்டீங்கன்னாவே கூட்டு வட்டி கிடச்சிரும். பாருங்கள், ரெண்டையும் ஆட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இங்கே ஜீரோ ஆறு மூணு எட்டு ஒம் எட்டு ப்ளஸ் ஒன்பது பதினேழு ஏழு பேலன்ஸ் ஒன்று. இங்கே பத்து ப்ளஸ் ஆறு பதினாறு பேலன்ஸ் ஒன்று. இங்கே அதே போல் பதினேழுன்னு கிடைக்கும், பதினேழுக்கு ஏழு பேலன்ஸ் ஒன்று. இங்கே பன்னெண்டுன்னு கிடைக்கும், பேலன்ஸ் ஒன்று ரெண்டு. அப்போது ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஆறு புள்ளி ஏழு மூணு ஆறு ஜீரோ தான் நமக்கு தேவையான வட்டி. இதுதான் அதுக்கான ஆன்சர். டைரெக்டாக நம்ம கூட்டு வட்டியவே கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இதில் நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னாவே இதில் இன்னொரு ஒரு மெத்தடு இருக்குது. அது நம்ம எந்த மெத்தடை சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்க கொடுத்துருக்க நம்பரை பொறுத்து. இப்போது இதை இன்னொரு மெத்தடில் எப்படி சால்வ் பண்ணலாம்னா, இந்த ரெண்டு பர்சன் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, இதை இன்னொரு மெத்தடில் எப்படி சால்வ் பண்ணாங்கன்னா நீங்கள் மொத்த தொகையே கண்டுபிடிக்கணும். மொத்த தொகையை கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் அசல் அந்த பன்னிரெண்டாயிரத்தை மைனஸ் பண்ணணும். அது என்ன அப்படிங்கிறத நான் மெத்தடை சொல்கிறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை எது பெஸ்ட்டு, எதுக்கு கொஞ்சம் ஷார்ட்டாக நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும், டைம் சேவ் பண்ண முடியுங்கிறத நீங்களே பாருங்கள். இப்போது பன்னிரெண்டாயிரங்கிற நம்ம வச்சுக்கணும். ஓகே, ரெண்டு வருஷத்துக்கு எட்டு பர்சன்டேஜ் தானே. அப்போ மொதல் வருஷத்துக்கு எட்டு, நூற்றி, அதாவது நூறு ப்ளஸ் எட்டு நூற்றி எட்டு. ஓகே, அதே போல் ரெண்டாவது வருஷமும் அதே எட்டு பர்சன்டேஜ் தான். அப்போ நூறு ப்ளஸ் எட்டு நூற்றி எட்டு. அடுத்தது அந்த முக் கா சாரி கால் வருஷத்துக்கு என்ன ரெண்டு பர்சன்டேஜ் தானே. அப்போது நூற்றி ரெண்டு டிவைடட் பை நூறு. இதை நீங்கள் சால்வ் பண்ணால் உங்களுக்கு மொத்த தொகை அமௌண்ட்டு கிடைக்கும். ஓகேவா? அந்த அமௌண்ட்டில் இருந்து நீங்கள் பன்னிரெண்டாயிரத்தி அந்த பன்னிரெண்டாயிரத்தை மைனஸ் பண்ணிங்கன்னா அதுதான் கூட்டு வட்டி. புரிஞ்சுக்கலாம்? ஸோ இதை நீங்கள் சிம்ப்ளை பண்ணி பாருங்கள். சிம்ப்ளை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஸோ நான் சொன்ன இந்த ஃபஸ்ட்டு மெத்தட் எப்படி உங்களுக்கு டைம் சேவ் ஆகுதா, செகண்ட் மெத்தட் உங்களுக்கு டைம் சேவ் ஆகுதா அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக டவுட்டு கேட்ட ஸ்டூடெண்ட்டுக்கு இது புரியும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். Simple interest, compound interest, profit and loss, percentage, இந்த நாலு டாப்பிக்குமே பர்சன்டேஜை பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஸோ அது எந்த அளவுக்கு நீங்கள் பர்சன்டேஜில் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஈஸியாக மாறும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.